அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் உருவாகக்கூடிய மகாலட்சுமி யோகமானது இன்னும் நான்கு நாட்களில் இந்த மூன்று ராசிக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார்? மிதுன ராசியில் உருவாகக்கூடிய மகாலட்சுமி யோகத்தின் வாயிலாக அவர்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி கிரகங்களினுடைய ராசி மாற்றங்கள், சேர்க்கைகள் மற்றும் அவற்றால் உருவாகக்கூடிய யோகங்களினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே காணப்படும். அந்த வகையில் கிரகங்களினுடைய சந்திரன் இரண்டரை நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவார். அப்படி மாற்றுவதால அடிக்கடி மற்ற கிரகங்களுடன் இணைந்து சுப அல்லது அசுப யோகங்களை உருவாக்குவார். அவ்வாறு உருவாக்கும் யோகங்களினுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில செப்டம்பர் இறுதியில சந்திரன் செவ்வாயுடன் இணைந்த மகாலட்சுமி ராஜ யோகத்தை உருவாக்குகிறார். இந்த மங்களகரமான யோகமானது புதனின் ராசியான மிதுன ராசியில உருவாக இருக்கு. இந்த யோகமானது நல்ல மரியாதை, கௌரவம், செல்வம் போன்றவற்றை தரக்கூடியது. இப்படிப்பட்ட மகாலட்சுமி ராஜயோகம் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி மிதுன ராசியில் உருவாகிறதுனால அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல நிதி நன்மையை கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யாரு, அந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்க பெறப்போகிறது, அந்த ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அந்த வரிசையில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழாவது வீட்டில் மகாலட்சுமி ராஜயோகம் உருவாக இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மி தேவியினுடைய சிறப்பான அருள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடைய ஆரம்பிச்சிடும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரித்து காணப்படும். நல்ல பொருள் இன்பம் கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலில் சிறப்பான பலன்களும் கிடைக்கப்பெறுவீங்க.
வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. குழந்தைகளால் நல்ல நல்ல செய்திகளை நீங்கள் பெற முடியும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடனான உறவு சிறப்பாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். வேலையில் நல்ல வெற்றியையும் பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலட்சுமி தேவியினுடைய ராஜ யோகமானது எதிர்பாராத பல நன்மைகளையும் எதிர்பாராத பொருளாதார நிதி சம்பந்தப்பட்ட வருவாயையும் உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தையும் நல்ல நிதி வளமையையும் கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத பணியிட மாற்றம், நீங்கள் விரும்பிய பணியிட மாற்றம் கிடைக்கலாம், இடமாற்றம் கிடைக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து உத பண பண உதவி, அதாவது வந்து சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இது போன்றவை கிடைக்கலாம். சிலருக்கு சலுகைகள் கிடைக்கும், பரிசு பொருட்கள் கிடைக்கும். இந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்க பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுபகாரிய நிகழ்வுகளும் வீட்டில் நிறையவே நடைபெற வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. மொத்தத்தில் உங்களுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப சுபிக்ஷத்தையும் அனுகூலங்களையும் தருவதோடு மட்டும் இல்லாமல் முழு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உங்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நிறைய நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து உருவாக போகிறது. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசியினுடைய மூன்றாவது வீட்டில் மகாலட்சுமியுடைய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதன் விளைவாக லக்ஷ்மி தேவியினுடைய ஆசையால் எதிர்பாராத நிதி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். தொழிலில் நல்ல லாபத்தை நீங்கள் பெறுவீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல வெற்றியையும் முன்னேற்றமும் ஏற்படும். ஆனால் கூட்டு தொழில் செய்கிறவங்க தொழிலில் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். நிதிநிலை வலுவடைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து அதிர்ஷ்டம் உங்களுடைய வாயிற்கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ பார்த்தீங்க அப்படின்னா மேன்மை அடைவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. அதில் ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் இதெல்லாம் இருக்கும். சிலருக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்க பெறலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கூட்டு தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருப்பினும் உங்களுக்கு லாபம் அதிகரித்து காணப்படும். வரவு செலவு கணக்கில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலைகளையும் அனுகூலங்களையும் உருவாக்க போகிறதுங்க. அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே சரிங்க, நீங்கள் கொஞ்சம் வந்து பார்த்து நடந்துக்கோங்க. இருப்பினும் உங்களுக்கு வந்து நிறைய அனுகூலங்கள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தலைகணமும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி பொருளாதார நிலைமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் உங்களுக்கு அதிக அளவில் லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கிறது அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து உடனுக்குடன் நிவர்த்தியாகும். திடீர் பண வருவாய் உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசியினுடைய ஐந்தாவது வீட்டில் மகாலட்சுமியுடைய ராஜயோகம் உருவாக இருக்கு. இதனால் இந்த ராசிக்காரர்கள் குடும்பத்தினரினுடைய முழு ஆதரவை பெறுவாங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் சற்று அதிகரித்து காணப்படலாம். தொழிலில் பதவி உயர்வுடன் சம்பள உயர்வையும் நீங்க பெறலாம். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். கூட்டு தொழிலில் சிறப்பான நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி வணிகம் செய்பவர்களுக்கு ஏராளமான லாபம் கிடைக்கப்பெறலாம். பரம்பரை சொத்துக்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பலவிதமான உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நீங்கள் வந்து அனுபவித்த பலவிதமான கஷ்டங்கள், துயரங்கள் இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ராஜ யோகமானது உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. குறிப்பாக நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய நன்மைகள் ஏற்படும். பொருளாதார நிலை மேன்மையடைய ஆரம்பிச்சிடும். திடீர் பண வருவாய் இருக்கும். சிக்கிய பணம் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கலாம். ரெட்டிப்பு லாபம் கிடைக்க பெறலாம். பணியிடத்தில் ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, போனஸ், சலுகைகள் போன்றவை கிடைக்க பெறலாம். வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையப்பெறும். மாணவர்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூடுதல் பொறுப்புகள், கூடுதல் பதவி உயர்வு, உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுக்கள் இவை அனைத்துமே வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் சுபிக்ஷத்தையும் அனுகூலத்தையும் மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியினுடைய பரிபூரண அருளின் வாயிலாக உங்களுக்கு பொருளாதார நிலைமையும் உங்களுக்கு சற்று அதிகரித்து காணப்படும். இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையும் ஒருபடி முன்னேற்றத்தை காணப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.